என் அன்பு தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். என் அப்பன் கருப்பன் அருளால் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கணும். என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் தொடர்பு பண்ணுறவர்களுக்கும் என்னுடைய நண்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைய நாள் வந்து விசுவாவசு வருடத்தில் 2025இல் இன்றைக்கு ராகு கேதுக்கள் பெயர்ச்சி ஆகுறாங்க. மீன ராசியில் இருந்த ராகு இன்றைக்கி கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி வர்றாரு. அதே மாதிரி கேது பகவான் கன்னிலேருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. 26/4/2025 சித்திரை 13ஆம் தேதி இன்றைக்கு சனிக்கிழமை பெயர்ச்சி ஆகிறாங்க. இந்த ராகு கேதுகளை பற்றி இந்த ராகு கேதுகள் பெயர்ச்சி, இந்த குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி இதனால பெருசாக மக்கள் வந்து தாக்கம் படுறது எதுக்குன்னா, இவர்கள் மட்டும்தான் ஒரு ராசி கட்டத்தை கடக்கிறதுக்கு நாட்கள் அதிகமாக எடுக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில் இருப்பாங்க. இப்போ சனீஸ்வர பகவான் ஒரு ராசி கட்டத்தை கடக்கிற 2.5 வருட காலங்கள் எடுத்துக்கொள்கிறார். குரு பகவான் ஒரு வருட காலங்கள் எடுத்துக்கிடுவாங்க. அந்த ராகு கேதுக்கள் 1.5 வருட காலங்கள் எடுத்துக்கிடுவாங்க. மற்ற கிரகங்கள்லாம் அந்த அளவுக்குள்ள ஒரு மாதம், 1.5 மாதம். சந்திர பகவான் பார்த்திங்கன்னா 2.5 நாட்களில் ஒரு ராசி கட்டத்தை கடத்தும், அதிவேகமாக கடக்கக்கூடிய. அதனால அவங்கள பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படின்னா இல்லை, எல்லாமே தாக்கங்கள் ஏற்படும். அவங்களால பெரிய இதுகள் பண்ணக்கூடாத சூழ்நிலை இல்லை. இந்த ராகு கேதுகளும் குரு பகவானும் சனீஸ்வர பகவானும் மட்டும்தான் நாட்கள் கடக்கிற அதிகமாக எடுத்துக்கிறதுனால அவங்கள வந்து சிறப்பாக செயல்பட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் அந்த ராகு கேதுகள் பெயர்ச்சினாலே, குரு பெயர்ச்சினால, சனி பெயர்ச்சினால யாருக்கும் பெரிய தாக்கம் இதெல்லாம் இல்லை. தசாபுத்திகள் நல்லா இருக்கையில் எல்லாம் நல்லதே நடக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சிகளில் இந்த ஒருத்தருக்கு ராகு தசையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அவர் ராகு தசையில் அந்த ராகு பெயர்ச்சி ஆகையில் அவங்க எந்த பாவகங்கள் ரீதியாக செயல்படுறாங்க அப்படிங்கிறது சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க செயல்படுவாங்க. இப்போ ஒரு கேது பகவானும் அது மாதிரி தான். அப்போ யார் அவங்களுக்கு கேது தசை நடந்துச்சுன்னா அந்த கேது பகவான் எந்த பயனில் அந்த ராசிக்கு வர்றாங்க, அந்த லக்னத்துக்கு எந்த இடத்துக்கு வர்றாங்க, அதன் வழியாகத்தான் அவங்களோட தாக்கங்களை ஏற்படுத்துவாங்க. அதுக்காக எல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. இன்றைக்கு அது மாதிரி இந்த ராகு கேது பெயர்ச்சியில் எல்லாம் நல்லபடியாக போயிட்டு துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்கள். ராகு பகவான் காளஹஸ்தி போயிட்டு வாங்க. பாம்பு புற்றுகளுக்கு வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் செய்யுங்க. அதனால் எந்த ஒரு குறையும் வராது. எல்லாம் நல்லபடியாக அமையும் நினச்சி தான் நம்ம செயல்படணும். அது மாதிரியே செயல்பாடு பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். வணக்கம்.